நாமல் மற்றும் சஜித்தின் இரகசிய ஒப்பந்தம். அரச உத்தியோகத்தர்களின் வாக்குகளால் முன்னிலையில் ரணில். போலீஸ் நிலையத்துக்குள் புகுந்து அச்சுறுத்தல் விடுத்த இராஜாங்க அமைச்சர். அனுரவின் பதவி பிரமாணம் வைப்பதற்கு பணம் செலவழிக்கப்பட மாட்டாது, சுனில் ஹந்துன்னெத்தி. யாழ் பல்கலைக்கழகத்தின் நான்கு மாணவர்களுக்கு வகுப்பு தடை. எலான் மாஸ்கின் ஸ்டார்லிங்க் இணைய சேவை நிறுத்தி வைப்பு. வவுனியா வைத்தியசாலை சிற்றூழியர் தவறான முடிவெடுத்து மரணம். முட்டை இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். News four rice news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லுவோர் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். நாமல் ராஜபக்சவும் சஜித் பிரேமதாசவும் தனியார் தொலைக்காட்சி ஒன்றின் உதவியுடன் இரகசியமாக ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளனர் என்று முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஹினிதும பிரதேசத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், இந்நாட்டு மக்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கான வழியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே காட்டினார். எனவே செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி தவறான தீர்மானம் எடுக்கும் பட்சத்தில் நாடு பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும். சர்வதேச நாணய நிதியத்துக்கு சென்ற எந்த நாடும் முன்னேறியதில்லை என்று கூறி வந்த அனுரகுமார திசாநாயக்க இன்று மக்கள் ஆதரவு படிப்படியாக குறையும் வேளையில் வியாபாரிகள் முன்னிலையில் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து செயற்படுவதாக கூறுகின்றார். ஆனால் அனுரகுமாரவின் போலியான வாக்குறுதிகள் ஒவ்வொன்றாக மக்களுக்கு தெரிய ஆரம்பித்துள்ளது. அதேபோல் இன்று நாமல் ராஜபக்சவும் சஜித் பிரேமதாசவும் தனியார் தொலைக்காட்சி ஒன்றின் உதவியுடன் இரகசியமாக ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எமக்கு கிடைக்கும் தகவலின்படி அரச உத்தியோகத்தர்களின் பெரும்பான்மையானவர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு வாக்களித்துள்ளனர் என மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மொரவக்க பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், பொதுஜன பெரமுனவை பிரதிநிதிப்படுத்தும் நூற்றி தொண்ணூற்றி ஒரு மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்ததாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஆனால் மாத்தறை மாவட்டத்தில் பொதுஜன பெரமுனவின் நூற்றி தொண்ணூற்றி ஆறு உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களே உள்ளனர். பொதுஜன பெரமுனவின் எட்டு மாகாண சபை உறுப்பினர்கள் இருந்தனர். அவர்களில் தொண்ணூறு வீதமான உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவுடன் தான் உள்ளனர். சவால்களை ஏற்காது ஓடியவர்கள் எதிர்காலத்தில் பிரச்சினைகள் வந்தால் எம்மை காப்பாற்றுவார்கள் என்று நம்ப முடியுமா? ஐக்கிய மக்கள் சக்தி பல துண்டுகளாக உடைந்துள்ளன. கண்டியில் ஒரு கொள்கையை வெளியிடுகிறார்கள், கொழும்பில் வேறொன்றை வெளியிடுகிறார்கள் என்று அவர் கூறியமை குறிப்பிடத்தக்கது. பதுளை போலீஸ் நிலையத்துக்குள் புகுந்து அங்கிருந்த அதிகாரிகளை இராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசாநாயக்க அச்சுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பதுளை பேருந்து நிலையத்துக்கு முன்பாக தேர்தல் விதிமுறைகளை மீறியவர்களை போலீசார் கைது செய்ததை அடுத்து இராஜாங்க அமைச்சர் போலீஸ் நிலையத்துக்குள் வந்து வன்முறையில் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து தேர்தல் சட்டங்களை மீறி தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட குழுவினரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். பதுளை போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்ட இராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் குறித்த குழுவை விடுவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இராஜாங்க அமைச்சர் சம்பத் தவறாக நடந்து கொள்கின்றார் என்பதை அருகிலிருந்த நபரொருவர் வீடியோ எடுத்து இணையத்தில் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதன் பின்னர் பதவி பிரமாண வைபவத்துக்கு பணம் செலவழிக்கப்பட மாட்டாது என கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார். அந்த நிகழ்வுகளுக்கான செலவுகள் மிச்சப்படுத்தப்பட்டு அன்றைய இரவு செய்தியில் ஒளிபரப்பும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேசிய மக்கள் சக்தியின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் சர்வதேச திரைப்பட விழாவில் கலந்து கொள்ள வந்தவர்களுடன் குழப்பத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நான்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் உட்பட நான்கு மாணவர்களுக்கே இவ்வாறு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வரும் சர்வதேச திரைப்பட விழாவின் ஒரு அங்கமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கிலும் திரைப்பட திரையிடல்கள் நடைபெற்று வருகின்றன. சர்வதேச திரைப்பட விழாவுக்கு வருகை தந்தவர்களால் செய்யப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமையவே அவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
எலான் மாஸ்கின் செயற்கைக்கோள் பிரிவான ஸ்டார்லிங்கின் செயல்பாடுகளை அமைப்பதற்கான இலங்கையின் திட்டம் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் சில அனுமதிகள் நிலுவையில் உள்ளதால் ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவைகளை வழங்குவதற்கு ஸ்டார்லிங்குக்கு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு பூர்வாங்க அனுமதி வழங்கியுள்ளதாக தொழில்நுட்ப இராஜாங்க அமைச்சர் கனக ஹேரத் முன்னதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் எலான் மாஸ்கின் ஸ்டார்லிங்கை நாட்டில் செயல்பட அனுமதிக்கும் வகையில் பல தசாப்தங்கள் பழமையான சட்டத்தில் திருத்தங்களை செவ்வாயன்று நாடாளுமன்றம் அங்கீகரித்திருந்தது. இருபத்தி எட்டு ஆண்டுகளில் முதல் முறையாக தற்போதுள்ள சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்பட்ட புதிய தொலைத்தொடர்பு மசோதாவை வாக்கெடுப்பின்றி நாடாளுமன்றம் நிறைவேற்றியது. திருத்தங்கள் மூன்று புதிய வகையான உரிமங்களை அறிமுகப்படுத்தியதுடன் ஸ்டார்லிங் இலங்கையின் தொலைத்தொடர்பு சந்தையில் உரிமம் பெற உரிமம் பெற்ற சேவை வழங்குநராக நுழைய அனுமதிக்கின்றது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் இந்த நடவடிக்கை சாத்தியமற்றது என்று அரசாங்கத்தின் உயர்மட்ட வட்டாரம் தெரிவித்துள்ளது. எனினும் ஸ்டார்லிங் தொடங்கப்பட்டதும் எலான் மஸ்க் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பொது வைத்தியசாலையில் பணிபுரியும் பெண் சிற்றூழியர் ஒருவர் அவரது வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். சம்பவத்தில் முப்பத்தி ஒன்பது வயதுடைய லோயினி என்ற இரண்டு பிள்ளைகளின் தாயாரே உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் நேற்றைய தினம் இரவு வவுனியா ஈச்சங்குளம் பகுதியில் உள்ள அவரது வீட்டில் இருந்துள்ளார். இந்த நிலையில் அவரது அறைக்கு சென்று பார்த்தபோது தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்ததை உறவினர்கள் அவதானித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் சடலத்தினை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற கொண்டு சென்றுள்ளனர். மேலும் அவரது கணவர் ஆஸ்திரேலியாவில் வசித்து வரும் நிலையில் பதிமூன்று வருடங்களின் பின் ஒரு சில நாட்களுக்கு முன்பதாகவே நாடு திரும்பியிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மூன்று மில்லியன் முட்டைகள் இந்த வார இறுதியில் நாட்டை வந்தடைய உள்ளன. இது தொடர்பான நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்று வருவதாக இலங்கை அரச வர்த்தக பல்நோக்கு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். கொள்முதல் பணிகள் நிறைவடைந்து முட்டை இறக்குமதிக்கான விண்ணப்பங்கள் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறையின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் முட்டையை நாற்பது ரூபாவுக்கு வழங்க முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.